ட்ரிங்கோல இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த பிளேஸை மிஸ் பண்ணாம பாருங்க. செம பிளேஸ் உண்டு. நிறைய பேருக்கு இந்த பிளேஸ் தெரிஞ்சிருக்காது. தெரியாத ஆட்களுக்காண்டி தான் இந்த வீடியோ நான் போடுறேன். ஃபுல்லாக பாருங்க. ஹாய் காய்ஸ், நான் தான் உங்க மிஸ்டர் தர்சி. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ட்ரிங்கோலையே பியூட்டிஃபுல்லான பிளேஸ் ஒன்றுக்கு வந்திருக்கேன். இது ட்ரெண்டிங்கில் போகிற பிளேஸ். கண்டிப்பாக பாருங்க, ஃபுல் வீடியோ வரும்.
வாங்க பார்க்கலாம்.
நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் மூணு பேரும் த்ரீ வீலர் எடுத்துட்டு நிலாவிலேருந்து வெளிக்கிட்டோம். நிலாவில இருந்து போகும்போது நாலாங்கட்ட சந்தியால் இடது பக்கம் வெட்டி போய்க்கொண்டிருந்தோம். போகிற வழியில் இடது பக்கம் டோக்கியோ சிமெண்ட் கம்பெனி குரூப்பையும் பார்த்துட்டு அப்படியே நேராக போய்க்கொண்டிருந்தோம். போகிற வழியில் இடது பக்கம் பிரீமா தொழிற்சாலை தெரிஞ்சுது. அழகாக இருந்துச்சு, வேறு லெவலாக இருந்துச்சு. அதையும் பார்த்து கொண்டு அப்படியே நேராக போய்க்கொண்டிருந்தோம். இதில் முக்கியமான விடயம், நிலாவல்ல இருந்து சைனா பேக்கு போகிறதுக்கு எங்களுக்கு 30 கிலோமீட்டர் தூரம் எடுத்துச்சு. போகிற வழியில் வலது பக்கம் சைனா பே ரயில்வே ஸ்டேஷனையும் பார்த்து கொண்டு அப்படியே நேராக போய்க்கொண்டிருந்தோம். ISO petrol set கிட்ட த்ரீ வீலர் நிப்பாட்டிட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஓடையால் மெதுவாக நடந்து போய்க்கொண்டிருந்தோம். பெட்ரோல் செட்டை தாண்டி போகும்போது ரெண்டு பக்கம் காடாக இருந்துச்சு. அதுக்கு நடுவில் ஒரு ஒத்தடி பாதை இருந்துச்சு. அதால் நடந்து போய் கொண்டிருந்தோம்.
பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், எப்படி கஷ்டப்பட்டு நாங்கள் போகிறோம்னு பாருங்க.
இங்கே பாருங்க இடத்து. காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே போக போகிறோம் நாங்கள்.
கடைசியாக ஒத்தேடி பாதையெல்லாம் தாண்டி வந்து ஒரு மாதிரியாக அந்த இடத்தை ரீச் பண்ணிட்டு அங்கேருந்து பார்க்கும்போது வேறு லெவலாக இருந்துச்சு அந்த பிளேஸ். இந்த பாலம் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கண்டா, கப்பல்ல இருந்து வரும் ஒயில கரைக்கு எடுத்துட்டு வரதுக்காக இந்த பாலம் யூஸ் பண்ணுவாங்க முந்தின காலத்தில். இந்த பாலத்துலேருந்து பார்க்கும்போது பிரீமாவும் சில சில கப்பல்களை நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. வேறு லெவலாக இருந்துச்சு. இந்த பாலத்துக்கு தொங்கலுக்கு போகணுமாண்டா இப்படி தான் நடந்து போகணும். மெதுவாக கேர்ஃபுல்லாக போகணும். கொஞ்சம் டேஞ்சரஸாக இருக்கும். ஒரு மாதிரியாக நானும் எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து பாலத்தில் தொங்கலுக்கு வந்துட்டோம். இந்த பாலத்தில் இருந்து பார்க்கும்போது அந்த ஃபீல் வேறு லெவலாக இருந்துச்சு. அதுக்காண்டி எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் டான்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படியே நானும் அவங்களோட சேர்ந்து ஃபன் பண்ணிட்டு சன் செட்டையும் பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். நிறைய பேருக்கு வந்து இந்த பிளேஸோட பேர் தெரியாது. இதன் பேர் தான் Oil Jatty. இந்த இடத்துக்கு போகாதவர்கள் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்க.